அண்ணா, நேற்று நான் வந்து குரூப் 2ல இந்த ஃபஸ்ட்டு கொஷனுக்கு ஆன்சர் சொல்லுங்கண்ணா.
சொல்லுமா. ஃபர்ஸ்ட் கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்கம்மா. செற்றார், உற்றார், நன்னார், ஒன்னார் கொடுத்துருக்காங்க.
ம்.
பொருந்தா சொல்னா என்னன்னு தெரியலம்மா. 4 கொடுத்துருவாங்கம்மா. அதில் பொருந்தாமல் இருக்க ஒன்றுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்ச்சொற்கள் சொல்லி கொடுத்துருப்போம்மா, அது பாருங்க.
ம். எதிர் சொல்லுங்க.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நாலுமே வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய சொற்கள் தாம்மா.
ம்.
இப்போ பார்க்குறீங்க, நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்ச்சொல் இருக்கலாமா, 349ஆம் பக்கம்.
ம். ம்.
அதில் திருக்குறளில் இடம்பெற்ற சொற்களின் எதிர்ச்சொற்கள் தான் கொடுத்துருப்போம்.
ம்.
அப்போ பார்க்கும் பொழுது செற்றார் அப்படின்னா பகைவர், ஒன்னார் அப்படின்னா பகைவர்,
ம். ம்.
நன்னார் அப்படின்னாலும் பகைவர்.
ம். ஆ.
அப்ப செற்றார், நன்னார், ஒன்னார் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகைவரை குறிக்கக்கூடியதுதான்.
ம். ம்.
அப்ப உற்றார் மட்டும் பொருந்தாமல இருக்கு.
ம்.
ஏன்னா உற்றாருக்கான மீனிங் தெரியணும்.
ம்.
உற்றார்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நண்பர், உறவினர் சொல்லக்கூடிய கேளின்னு வருது.
கேளீர். ம்.
அப்ப இதுதான் பொருந்தாமல இருக்கு. இப்போ மீதி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பகைவரை குறிக்குது.
ம்.
உற்றார் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பரை குறிக்குது.
நண்பர். ம்.
இதுதான் வந்து பொருந்தாமல சொல்றேன்.